பிரியமான தேவ ஜனமே, உங்களை பார்த்து நான் சொல்றேன், ஐயா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா, யாரா வேணாங்களா ஐயா, நல்லா கவனிங்க. என் ஆண்டவருக்கு நீ என்னவா இருக்கிறியோ அது போதும். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அது போதும். நீ ஐயா நான் அவங்கள மாதிரி செய்யணும், இவங்கள மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி பாடணும், அவங்கள மாதிரி பண்ணணும்லாம் நீங்க கேட்க வேண்டாம், கூப்பிட வேணாம், கதற வேண்டாம். உங்ககிட்ட என்ன இருக்குதோ என் ஆண்டவருக்கு அது போதுமா. அந்த காரியத்தை எடுத்து நீ ஆசீர்வச்சாலே போதும். அந்த காரியத்தை நீ ஆண்டவருக்காக யூஸ் பண்ணாலே போதும். என் ஆண்டவர் அது நிமித்தமாய் அதுல அதுல மகிமைப்படுவார். அதுல என் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ஐயோ என் பிள்ளை இதை செய்யுது எனக்கா, என் மகன் இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு. நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றேன். நீங்க மனுஷங்களை நம்பி வாழ்ந்தீங்கன்னா மனுஷங்க அவங்க உயரத்துக்கு தான் உங்களை உயர்த்த முடியும். எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? ஆனா அதுவே என் ஆண்டவர் உன்னை உயர்த்தணும்னு நினைச்சார்னா அவருடைய அளவுக்கு, அவருடைய அவருடைய யோசனையில எவ்வளவு பெரியவர் என் ஆண்டவர், அதுல உன்னை உயர்த்த முடியும்.